Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம லெமன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். லெமன் ரைஸ் செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசியை யூஸ் பண்ணுறதை விட பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் கடுவுளுந்து வந்து சேர்த்துக்கலாம். கடுவுளுந்து வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் உரப்புக்கு வந்து பச்சை மிளகாயும் வத்தலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் லெமன் ஜூஸ் அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து லைட்டாக நம்ம வந்து மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு என்னோடய லெமன் ரைஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.